நம்ம 2025ல இருக்கோம். இப்போ இந்த போர் ஆல்மோஸ்ட் இது வந்துட்டு ஒரு போராக தான் போகுது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானுங்கிற மாதிரியான ஒரு நிலையில தள்ளப்படுதுன்னு வைங்களேன். கொஞ்சம் பின்னோக்கி வந்துட்டு 1999ல இதுக்கு முன்னாடி கார்கில் வார்னு ஒன்று நடக்குது. அந்த வாரில் என்ன நடந்தது, அதற்கான தீர்வு என்னவா ஆச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு நாடுமே பொருளாதார ரீதியாக எந்தெந்த மாதிரியான சிக்கல்களை சந்திச்சுது, எத்தனை உயிர்கள் வந்துட்டு அங்கே சேதமாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன். உண்மையிலேயே போர் வேணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்குள்ள நாம வருவோம். டிவிகே விஜய் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு ட்வீட் போடுறாரு, நம்ம நாட்டு விஷயம் வந்துட்டு நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு ஆதரவாக அந்த போருக்கு, ஆல்மோஸ்ட் போர் இல்லை, நம்ம வந்துட்டு அந்த ஏவுகணை தாக்குனதுக்கு வந்துட்டு ஒரு ஆதரவான ஒரு நிலையில வந்துட்டு போடுறாரு. அவர் போடலாமா அப்படின்னா அவர் போட்டு ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனால் ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு சோ கால்டு காமன் மேன், ஒரு 70 வயதை தாண்டிய ஒரு ஆன்மீகத்தில் அதீத இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஞானின்னு தான் ரஜினி எல்லாருமே சொல்றாங்க. நீங்க யூடியூப்ல இன்டர்வியூ எடுத்து பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்து ரஜினி ஒரு சித்தர், போகர், என்னென்னமோ what ever சித்தர், ஞானி என்னென்ன இருக்கோ அந்த மாதிரி எல்லா வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஒரு ஞானி போரை ஆதரிக்க மாட்டார். எந்தெந்த இடத்துலலாம் போர் இல்லையோ அதை நோக்கி மக்கள் படையெடுக்கிறார்கள். எந்தெந்த நாடுகள் எல்லாம் போர் இருக்கோ அந்த இடம் காலியாகிறது. அப்போ இன்னைக்கு தேதியில வந்துட்டு இந்தியாவில வந்துட்டு போர் தேவையா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா இந்தியா காலியாகணுங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு எந்த இந்தியனுக்குமே இருக்கவே இருக்காது. அதுதான் யதார்த்தமான உண்மை. 2021 வந்துட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்துட்டு எந்த விதமான சிக்கலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கைகள்லாம் போட்டதுக்கு அப்புறமும் கூட காஷ்மீர் ஊடுருவலில் வந்துட்டு பாகிஸ்தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் வந்துட்டு பாகிஸ்தானுடைய ஊடுருவலால கொல்லப்படுறாங்க அப்படின்னும் போது இதற்கு என்ன நடவடிக்கை? இது எல்லாத்துக்குமே நடவடிக்கை வந்துட்டு ஏவுகணை தாக்குதல் தானா அப்படின்னா அது கேள்விக்குறி. உலகத்தில் எந்த மூலையிலும் எந்த இடத்திலும் ஒரு பச்சிளம் குழந்தையோ ஒரு உயிரோ பறிபோகுது அப்படின்னா அதற்காக வருத்தப்படக்கூடிய முதல் இனமும் இந்திய இனம்தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த ஏவுகணை தாக்குதல்னால வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு வளர்ந்த நாடா காட்டிக்கிறோம், நாம வந்துட்டு சிறப்பா இருக்கோம் அப்படின்னா இதுல அடைய போற சேதம், உயிர் சேதம், பொருளாதார சேதம், இதையெல்லாம் தாண்டி வாழ்வாதார சேதம். ஆபரேஷன் சிந்தூர், இந்தியா வந்துட்டு பாகிஸ்தான் மேலே வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு சிலாகிச்சு ரொம்ப சிறப்பான ஒரு முடிவு, நம்மளுடைய எதிரிகளை வந்துட்டு நம்ம அப்படி தான் வந்துட்டு நம்ம யாருன்றதை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வந்து ஒரு விதமான ஒரு புத்துணர்ச்சியை இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இராணுவ அதிகாரிகளுக்கும் எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு வாழ்த்தையும் கொடுக்குறாங்க. நல்ல விஷயம். ஆனால் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த விதமான ஒரு சிக்கலுக்கும் ஒரு சிக்கலான ஒரு விஷயத்துக்கும் போர் தீர்வாகாது. அதுதான் யதார்த்தமான உண்மைங்கிறது வந்துட்டு அந்த போர் சார்ந்த அந்த போருக்குள்ளேயே இருக்கக்கூடிய இல்லை அந்த போரை வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமே தெரியும்னு வைங்களேன். குறிப்பாக வந்துட்டு நம்ம 2025ல இருக்கோம். இப்போ இந்த போர் ஆல்மோஸ்ட் இது வந்துட்டு ஒரு போராக தான் போகுது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானுங்கிற மாதிரியான ஒரு நிலையில தள்ளப்படுதுன்னு வைங்களேன். கொஞ்சம் பின்னோக்கி வந்துட்டு 1999ல இதுக்கு முன்னாடி கார்கில் வார்னு ஒன்று நடக்குது. அந்த வாரில் என்ன நடந்தது, அதற்கான தீர்வு என்னவா ஆச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு நாடுமே பொருளாதார ரீதியாக எந்தெந்த மாதிரியான சிக்கல்களை சந்திச்சுது, எத்தனை உயிர்கள் வந்துட்டு அங்கே சேதமாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன். உண்மையிலேயே போர் வேணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்குள்ளே நாம் வருவோம். நிச்சயமாக நாம் நம்ம நாட்டின் பக்கம் தான் நிற்கணும், இந்தியா செய்கிறது சரி அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது அப்படின்னு பார்க்கும்போதும் கூட உலகத்தில் எந்த மூலையிலும் எந்த இடத்திலும் ஒரு பச்சிளம் குழந்தையோ ஒரு உயிரோ பறிபோகுது அப்படின்னா அதற்காக வருத்தப்படக்கூடிய முதல் இனமும் இந்திய இனம்தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது 91, 99இல் வந்துட்டு கார்கில் வார் நடக்குது. அதனுடைய ரிசல்ட்டாக என்ன ஆகுது? கிட்டத்தட்ட வந்துட்டு பாகிஸ்தானில் ஒரு 4000 5000 பேர் இறந்தாங்க. இங்கே வந்துட்டு ஒரு 1000 பேர் கிட்ட இறந்தாங்க. நம்மளுடைய சோல்ஜர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு கை கால்களை இறந்தாங்க. அந்த பக்கம் வந்துட்டு ஏகப்பட்ட கேஷுவாலிட்டிஸ், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கடைசியாக அதற்கான ஒரு தீர்வாக நம்மளோட நாட்டினுடைய வளர்ச்சி பாதையாக என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது போர் இல்லாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இறுதி முடிவாகவே இருந்திருக்கு. நாம் எதிர் நாட்டையே வந்துட்டு தாக்கணும், அவங்க நம்மளை வந்துட்டு தாக்கினாங்க அப்படின்னா நம்ம திருப்பி தாக்கணும், நம்மளை வந்துட்டு தற்காத்துக் கொள்ளணும், நம்மளுடைய ஜவான்ஸ் நம்மளுடைய சோல்ஜர்ஸ் எல்லாருமே நம்மளை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையான ஒரு விஷயமோ, நம்மளுடைய சோல்ஜர்ஸுக்கும் எந்த விதமான ஒரு சிக்கலும் எதுவும் நடந்துடாத மாதிரியான ஒரு சூழலை ஒவ்வொரு நாடும் நம்ம நாடும் நம்ம நாட்டினுடைய அதிகாரிகளும் எல்லாமே வந்துட்டு அதெல்லாம் பர்ஃபெக்டாக அந்த அரசியல் நிலைகளும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு குடிமகனுடைய வேண்டுகோளாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உலகத்தில் வந்துட்டு நாம் நினச்சிட்டு இருக்கோம் அமெரிக்காவுக்கு தான் வந்துட்டு வார் மேலே பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருந்தே வந்துட்டு ட்ரம்ப் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்துட்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்துட்டு சுமூகமான ஒரு நிலைக்குள்ளே வரணும், அந்த பேச்சுவார்த்தைக்கு நான் வரணும் அப்படின்னா கூட வந்து இந்த சுமூகமான ஒரு நிலையை எட்டுவதற்கு நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்காவை பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்றைய தேதியில வந்துட்டு வார், ஒரு போர் அப்படின்னா அது அமெரிக்கா தான் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, அமெரிக்காவை ஆளக்கூடிய ஒரு வல்லரசு நாட்டை ஆளக்கூடிய ஒரு மனிதர் வந்துட்டு சொல்றாரு, இல்லை இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்துட்டு என்னோட வந்துட்டு மிக நட்புறவோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டில் இந்த மாதிரியான சிக்கல்கள் வரக்கூடாது, அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு நான் வர வேண்டும் அப்படின்னாலும் வந்து அதை சால்வ் பண்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இந்த கட்டத்தில் மிக மிக முக்கியமான பார்வையான அந்த பார்வையை தான் பார்க்குறேன். மிக மிக பாராட்ட வேண்டிய ஒரு பார்வையான அதை தான் பார்க்குறேன். ஏன்னா உலகம் தோன்றி இன்றைய ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்துட்டு வாரோ போர் what ever it is இதெல்லாம் வந்துட்டு எதனுடைய பரிமாணமாக இருந்திருக்கு அப்படின்னா, நிலத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் நம்மளுடைய வளர்ச்சிக்காகவும் ஒவ்வொரு தருணத்திலும் ஏதோ ஒரு நிலையில் அது நடந்து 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 ஒரு பங்கீடு, ஒரு ஒரு நம்மளுடைய ஒரு பவுண்டரிஸ், இதுக்கான ஒரு வரையறையாக தான் இருந்துகிட்டே இருக்குன்னு வைங்களேன். இன்னைக்கு நம்ம 2025ல இருக்கோம். இன்றைக்கு தேதியில நீங்களும் நானும் யங்ஸ்டர்ஸாக நாம் எல்லாருமே அதிகபட்சமாக நம்மளுடைய ஒரு ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் டைமே 7 செகண்ட்லேருந்து 10 செகண்ட் தான். ஒரு 14 செகண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ரீலை கூட நம்மளால வந்துட்டு பெருசாக கவனத்தோட பார்க்க முடியாத ஒரு நிலையில இருக்கிற நம்மள மாதிரியான ஒரு நிலையில இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் நாட்டு மக்களுக்கும் உண்மையிலேயே போர் தேவையா? உண்மையிலேயே போர் நமக்காக தான் நடந்துகிட்டு இருக்கா? ஏன்னா நம்ம இங்கே எப்படி இருக்கோம் அப்படின்னும் போது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மட்டும் அவங்க மட்டும் ரொம்ப தெளிவாக இருந்துருவாங்களா? இல்லை அவங்க மட்டும் வந்துட்டு மிக புத்திசாலித்தனமான ஒரு மனிதர்களாகவோ இல்லை ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்பேன் ஆஃப் திங்கிங்ல இருந்தாங்களோ அப்படி இருந்துருவாங்களா? இல்லை இல்லை, அவங்களும் இப்படி தானே இருப்பாங்க அப்படின்னும் போது அப்போது இங்கே என்னவா இருக்கு? 2025ல நாம இருந்துக்கிட்டு இந்தியா மாதிரியான ஒரு நாடுல இருந்துக்கிட்டு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடுல இருந்துக்கிட்டு வார் எப்படி வார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம், அதை சிலாகிச்சு சில பேர் வந்துட்டு பேசுகிறாங்க அப்படின்னும் போது நமக்கு கொஞ்சம் கலக்கமாக இருக்கும். நிச்சயமாக வந்துட்டு நம்ம நாட்டுக்குள்ளே யார் ஊடுருவினாலும் வந்துட்டு அவங்களுக்கு பதிலை தாக்கணும், அவங்க நம்ம நாட்டை நம்ம பாதுகாக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் இதையெல்லாம் சுமூகமாக ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக சரி பண்ணிவிட முடியும் என்றால், நிச்சயமாக முடியும் அப்படின்ற அந்த ஒரு நிலை இருக்கும் என்றால் அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இப்போ ரஜினி சார் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 70 வயதை தாண்டி ஒரு முதியவர், சூப்பர் ஸ்டாருங்கிறதெல்லாம் மறந்துட்டு ஒரு 70 வயசு தாண்டி ஒரு முதியவர், அந்த மனிதர் வந்துட்டு போடுறாரு. உண்மையிலேயே வந்துட்டு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இது, நாம வந்துட்டு நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கு பின்னால் இருக்கணும், இது ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விதம் அப்படின்னு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவருடைய இந்த பதிவு வந்துட்டு நாம் வந்துட்டு பெருசாக எடுத்துக்க தேவையில்லாத ஒரு பதிவாக தான் நான் பார்க்குறேன். எப்படி வந்துட்டு இளையராஜா அவர்கள் வந்து அம்பேத்கரையும் மோடியையும் ஒப்பிட்டு பார்த்ததை வந்துட்டு நாம கொந்தளிச்சோமோ அதே மாதிரி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த பதிவுமே நாம ஏற்றுக்க தேவையில்லாத ஒரு பதிவாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்திலையும் உயிர்கள் போகின்றது. இதே வந்துட்டு விஜய், டிவிகே விஜய் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு ட்வீட் போடுறாரு, நம்ம நாட்டு விஷயம் வந்துட்டு நம்ம நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒரு ஆதரவாக அந்த போருக்கு, ஆல்மோஸ்ட் போர் இல்லை, நம்ம வந்துட்டு அந்த ஏவுகணை தாக்குனதுக்கு வந்துட்டு ஒரு ஆதரவான ஒரு நிலையில வந்துட்டு போடுறாரு. அவர் போடலாமா அப்படின்னா அவர் போட்டு ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா இங்க அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு நிலையில ஒரு நிலைப்பாடை எடுத்தே ஆக வேண்டும்ங்கிற ஒரு சூழல் இருக்குது. எந்த அரசியல்வாதியும் வந்துட்டு நான் இதை பற்றி பேச மாட்டேன், இது சரி தவறுங்கிற இந்த நிலைப்பாட்டுக்குள்ள வந்துட முடியாது. ஏன்னா ஒரு நாடு வந்துட்டு கிரைசிஸ்ல இருக்கும்போது நம்ம நாட்டின் பக்கம் தான் நிற்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு சோ கால்டு காமன் மேன், ஒரு 70 வயதை தாண்டிய ஒரு ஆன்மீகத்தில் அதீத இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஞானின்னு தான் ரஜினி எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் யூடியூப்ல இன்டர்வியூ எடுத்து பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்து ரஜினி ஒரு சித்தர், போகர், என்னென்னமோ what ever it is, சித்தர், ஞானி என்னென்ன இருக்கோ அந்த மாதிரி எல்லா வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஒரு ஞானி போரை ஆதரிக்க மாட்டார், தேவையும் இல்லை. அப்போது இது என்னவா இருக்குங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. டிமானிட்டைசேஷன் ஒரு விஷயம் நடக்குது. மொதல் வந்துட்டு ட்வீட் போட்டதே வந்துட்டு ரஜினியும் கமலும் தான். அந்த டைமில் வந்துட்டு வேற சிலர் வந்துட்டு இதை கொஞ்சம் பார்த்து பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்லாம் ட்வீட் போட்ட இல்லை பேசின ஆட்கள்லாம் உண்டு. ஏன்னா உண்மையிலேயே அதனுடைய சிக்கல்கள் என்ன, அதனுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசினாங்க. ஆனால் எடுத்தவங்க கோதோன்னு சொல்லி ரொம்ப டக்குன்னு மெச்சூரிட்டியே இல்லாமல் அதுக்கு ஆதரவு தெரிவித்த மனிதர் வந்து ரஜினிகாந்த் அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கும் டக்குன்னு ரஜினி வந்துட்டு ரியாக்ட் பண்ணும்போது அப்போ அங்கே நடந்த மாதிரி தான் இங்கேயும் இருக்குமோ, அப்போ அதுதான் இதுவாங்கிற மாதிரியான ஒரு ஐயம் நமக்கு வருது. ஏன்னா இன்றைய தேதியில் உலக நாடுகளில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போருக்கு அப்புறம் அந்த நாடு என்னவா ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அது அண்டை நாடாக இருக்கலாம், எந்த நாடாக வேணா இருக்கலாம், பொருளாதார ரீதியாகவும் சரி, மக்கள் வாழ்வாதாரத்திலையும் சரி பின்தங்கி பின்தங்கி கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 200 வருஷம் பின்தங்கிய ஒரு சூழலுக்கு தான் தள்ளப்படுறாங்க. அண்மையில் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வருது. அந்த படத்தினுடைய கருவே என்ன? பொழைக்க முடியாத ஸ்ரீலங்காவிலேருந்து பொழைக்க முடியாத மக்கள் அங்கேருந்து இங்கே இந்தியாவை நோக்கி வராங்க அப்படின்னு. இந்தியாவை நோக்கி ஏன் வராங்க? இந்தியா பாதுகாப்பான நாடு, இந்தியா சேஃபான நாடு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்குது. இலங்கை ஏன் அந்த ஒரு சூழல் இல்லாமல் இருக்குது, பொருளாதார ரீதியாக ஏன் கீழே விழுந்திருக்கு அப்படின்னா போர்.
எத்தனை ஆண்டு காலமாக இலங்கையில் நடந்துகிட்டு இருந்த அந்த போர். அப்போது அங்கேருந்து இங்கே மக்கள் வர்றதுக்கான காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய இலங்கை மக்கள் வந்துட்டு லண்டன்லேயும் வெவ்வேறு நாடுகள்லையும் போய் கனடா மாதிரியான நாடுகளில் தஞ்சம் அடைவதற்கான காரணம் என்ன? எந்தெந்த இடத்துலலாம் போர் இல்லையோ அதை நோக்கி மக்கள் படையெடுக்கிறார்கள். எந்தெந்த நாடுகள்லாம் போர் இருக்கோ அந்த இடம் காலியாகிறது. அப்போது இன்னைக்கு தேதியில் வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு போர் தேவையா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா இந்தியா காலியாகணுங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு எந்த இந்தியனுக்குமே இருக்கவே இருக்காது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் வந்துட்டு ஒரு தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னும் போது இன்னைக்கு பஞ்சாப்ல வந்துட்டு ஒரு தாக்குதல் நடத்தப்படுது. இங்கே வந்துட்டு ஒரு 10-20 பேருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு டேமேஜ்னு சொல்லி கேள்விப்படுறோம். அங்கே ஒரு 100 பயங்கரவாதிகள் வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த நாடு திருப்பி என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை அதில் ஒரு 30-40 common people, civilians, normal people இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதில் ஒரு 2 குழந்தைகள் அப்படின்னு. அப்போ இந்த குழந்தைகள், இந்த நார்மல் பீப்புளுக்கான ஒரு பதில் யார் சொல்ல போகிறாங்க? அப்போ அப்படியே இங்கே வந்து பார்க்கும்போது இங்கே ஒன்றுமே செய்யாத பார்டரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு காஷ்மீரில் வந்துட்டு கலவரம் வெடிக்குதுன்னு போது அங்கே ஒரு 12 பேர் இறக்குறாங்க அப்படின்னும் போது இப்போ இதெல்லாம் யார் சரி செய்ய போகிறாங்க? 2021 வந்துட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்துட்டு எந்த விதமான சிக்கலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கைகள்லாம் போட்டதுக்கு அப்புறமும் கூட காஷ்மீர் ஊடுருவலில் வந்துட்டு பாகிஸ்தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் வந்துட்டு பாகிஸ்தானுடைய ஊடுருவலால் கொல்லப்படுறாங்க அப்படின்னும் போது இதற்கு என்ன நடவடிக்கை? இது எல்லாத்துக்குமே நடவடிக்கை வந்துட்டு ஏவுகணை தாக்குதல் தானா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஆனால் இந்த ஏவுகணை தாக்குதல்னால வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு வளர்ந்த நாடாக காட்டிக்கிறோம், நாம வந்துட்டு சிறப்பாக இருக்கோம் அப்படின்னா இதில் அடைய போகிற சேதம், உயிர் சேதம், பொருளாதார சேதம், இதையெல்லாம் தாண்டி வாழ்வாதார சேதம், மீண்டும் அந்த வாழ்வாதாரத்தை கொண்டுட்டு வரக்கூடிய இல்லை கொண்டுட்டு வர முடியாத ஒரு சூழல் ஒன்று இந்தியாவுக்கு ஏற்படும் பட்சத்தில் இன்னைக்கு இலங்கையிலிருந்தும் இல்லை வெவ்வேறு நாடுகள்லேருந்தும் அந்த மக்கள் புலம்பெயர்ந்து வேற இடத்துக்கு போறாங்கன்ற ஒரு நிலை ஒன்று வருது இல்லையா? அது நம்ம நாட்டிலையும் குறிப்பாக நம்ம இந்தியாவில் பார்டரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு நிலை இன்னைக்கே வர்றதற்கான சூழல் உருவாவதற்கான சாத்தியங்கள் உண்டு. இன்னைக்கு அந்த பார்டர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 13 கிராமங்கள் இருக்குங்க. அந்த 13 கிராம மக்கள் வந்துட்டு காலி பண்றாங்க, அங்கேருந்து வெளியேறாங்க. எங்கே போவாங்க? அடுத்து என்னவா ஆகும்? ஒரு நாடு போரை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை 2025 இருக்கா அப்படின்னா அந்த முடிவை மக்கள் தான் யோசிச்சு எடுக்கணும். நிச்சயமா போர் தேவை அப்படின்னு இன்னைக்கு தேதியில எவனுக்குமே நேரம் இல்லை. நேரமே இல்லாத ஒரு நிலையில அவன் பிஸியா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு போரை நோக்கி ஒரு நாடு தள்ளப்படும் போது அந்த நாடு செழிப்பாக வாழ்வதற்கு சாத்தியங்கள் இருக்கா? சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்துட்டு போர் நடந்துக்கிட்டே இருக்கு. காசால வந்துட்டு அத்தனை பேர் வந்துட்டு இறக்குறாங்கன்னு சொல்லி நாம பார்க்குறோம். அது இந்த நாடு அந்த நாடு, இஸ்லாமிய நாடு, இந்துத்துவ நாடுன்னு சொல்லி எந்த விதமான ஒரு ஐடியாவையும் நம்ம கொண்டுட்டு போகாம மக்கள் இறக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்டில் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள். அந்த நாடு வளர்ந்துச்சா? அந்த நாடு அதுக்கப்புறம் வந்துட்டு டெவலப் ஆச்சா? சாத்தியமே இல்லை. அப்போது ஒரு போர் சார்ந்த ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்கும்போது அங்கே ஒரு கூட்டம் அழிக்கப்படுது, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில வந்துட்டு பொருளாதாரம் பாதிக்கப்படுதும் போது அந்த பொருளாதாரம் பாதித்த மக்கள் அதுக்கப்புறம் என்னவா ஆகுறாங்க அப்படின்னும் போது ஸ்ரீலங்காவை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதார நெருக்கடி முக்கிய காரணம் வார். வாருக்கு அப்புறம் ஸ்ரீலங்காவினுடைய மக்கள் எங்கவா இருந்தாங்கன்னா அந்த நாட்டிலிருந்து செதறி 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 எல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல வந்துட்டு சிதறக்கூடிய ஒரு நிலை ஒன்று உருவாயிடுச்சு. அப்போது இந்தியாவாக இருக்கட்டும், நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தானாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், அங்கே ஒரு போருன்னு ஒன்று வருது அப்படின்னா அது அந்த நாட்டை காலி பண்ணுவதற்கான ஒரு நிலையில் வந்துட்டு போய் தள்ளுவதற்கான சாத்தியங்கள் நிறைய உண்டுங்கிறது தான் வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்றைய சூழலில் வந்துட்டு போருக்கு இல்லை போருக்கு உரிய மனிதர்களாக நாமெல்லாமே இருக்கிறோமா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நாம் நம்ம நாட்டுக்காக நம்ம நிற்கிறோம், இந்தியாவுக்காக வந்துட்டு நாம் நிற்கிறோம். இந்தியா வந்துட்டு எந்த விதமான ஒரு சிக்கல்கள்லையும் சிக்காமல் தப்பித்து ஒரு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸினுடைய, ஒவ்வொரு இளைஞர்களுடைய, ஒவ்வொரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. அந்த ஆசை நிரந்தரமாக இருக்க வேண்டும். அந்த ஆசை நிரந்தரத்தை தாண்டி வெற்றியை நோக்கியான ஒரு பயணத்தை தான் நாம் வந்துட்டு மேக்சிமம் ட்ரை பண்ணணுமே தவிர்த்து இதில் உயிர் சேதங்கள் அப்படிங்கிறது எந்த தரப்புல இருந்தும், அது நம்ம நாடாக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே ஒரு உயிர் சேதம் அப்படிங்கிறது நடக்காதவாறு வார் என்னென்ன மாதிரியான ஒரு நிலைகளில் வந்துட்டு பேசி சுமூகமாக முடிக்கப்பட வேண்டுமோ அதை நோக்கிய பயணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயணம். ஏன்னா இன்னைக்கு தேதியில் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ரொம்ப தெளிவாக பார்க்குறோம். சரி தவறுங்கிறத வந்து ரொம்ப புரிஞ்சு நம்மளால் ஒரு விஷயத்தை பண்ண முடியுது அப்படின் போது உண்மையிலேயே இன்றைய தேதியில் வந்துட்டு ஒரு போர் அப்படிங்கிறது அது எங்கே போய் ஒரு நாட்டை நிப்பாட்டும் அப்படிங்கிறத யோசிக்கணும்.